TNPSC எல்லா ஆஸ்பிரன்ட்ஸுக்கும் பொதுவாக கொடுத்த ஒரு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் இங்க வந்து நாலு கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி. இப்போ ஒரு டாப்பர் இருக்காங்க, ஒரு லூசர் இருக்காங்க, ஒரு ஃபெயிலியர் ஆன பர்சன் இருக்காங்க, ஒரு அச்சீவர் இருக்காங்க. சரி, நீங்க வந்து TNPSC, TNUSRB, TET அப்படிப்பட்ட எக்ஸாம் எல்லாருக்கும் படிச்சீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், கம்பல்சரியா மேக்ஸ்ல யார் நல்ல மார்க் ஸ்கோர் பண்றாங்களோ அவங்களால தான் வந்து ஈஸியா வந்து எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க உங்களோட ஸ்டடி பிளான்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு மார்க் எடுத்தா போதும், நம்ம ஈஸியா வந்து பாஸ் ஆயிடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட் நான் இப்ப சொல்றதை கேளுங்க. உங்களாலையும் இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு மார்க்குமே வந்து முழுசா வாங்க முடியும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நீங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களோட மென்டாலிட்டியை வந்துட்டு கண்டிப்பா ஒரு டாப்பர் மாதிரி திங்க் பண்ணுங்க. என்னால கிளியர் பண்ண முடியும், ஒரு அச்சீவரால எப்படி கிளியர் பண்ண முடிஞ்சோ ஒரு அச்சீவர் மாதிரி நான் திங்க் பண்ண போறேன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது எப்படி திங்க் பண்ணணும், ஒரு கொஸ்டினை எப்படி அணுகணும் அப்படின்ற மொத்த வீடியோ வந்து உங்களுக்கு இங்க வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஐகான் மூலமா நீங்க அதை ப்ரெஸ் பண்ணி நீங்க அந்த வீடியோவை பார்த்துக்கலாம், எப்படி வந்து வரப்போற எக்ஸாமுக்கு ஒரு அச்சீவர் மாதிரி திங்க் பண்றதுன்னு. ஸோ இப்படிப்பட்ட இந்த மேக்ஸுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் எப்படி தரணும், ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லுவோம் அந்த எல்லாத்தையுமே இந்தந்த இதில் வந்து இவ்வளோ இவ்வளோ மார்க்ஸ் வரும், இவ்வளோ வந்து நம்ம படிக்கணும், இதுக்கு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை மேக்ஸுக்காக நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் அந்த மேக்ஸு உங்களுக்காக அந்த இருபத்தி அஞ்சு மார்க்கை தரும். அப்போ நீங்கள் அந்த மேக்ஸுக்கு என்ன தர போறீங்கன்னா டெய்லி ரெண்டு மணி நேரம் கொடுக்க முடியுமா? உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா கீழே வந்து தம்ஸ் அப் சிம்பிள் போட்டு என்னால் முடியும் அப்படின்றத I can do இட்னு எழுதுங்க. இல்லாட்டா என்னால் முடியுன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. ஸோ இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு நீங்க மேக்ஸுக்கு கொடுக்க போறது டெய்லி வந்து நூத்தி இருபது நிமிஷத்தை வந்து தரீங்க. அது உங்களுக்கு பதிலுக்கு வரப்போற உங்களோட எக்ஸாமுக்கு கண்டிப்பா வந்து இருபத்தஞ்சு மார்க்கை தரும். ஸோ அப்படிப்பட்ட இந்த எக்ஸாமுக்கு ஃபர்ஸ்ட் ரெக்குவயர்மெண்ட் என்னன்னா நீங்க கண்டிப்பா இரண்டு மணி நேரம், அதாவது நூத்தி இருபது நிமிஷம் வரப்போற எக்ஸாமுக்கு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்டீட்டெயில்டா பார்க்கலாம். சிலபஸை திருப்பியும் சொல்றேன், கையில் எடுத்துக்கோங்க. நான் அதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிலபஸ்ல இன்னொரு விஷயத்த சொல்றேன். சிலபஸ் இப்படி தான் இருக்கும், நம்மளோட சிலபஸ் எல்லாருக்குமே தெரியும். பட் இது என்னது பாக்ஸ் பாக்ஸா இருக்கு, இது சிலபஸே கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா இது TNPSC எல்லா ஆஸ்பிரன்ட்ஸுக்கும் பொதுவாக கொடுத்த ஒரு சிலபஸ். ஆனா இது வந்து என்னன்னா நமக்கு நம்ம சொல்லிக்க போற சிலபஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க யூனிட் நைன் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து என்ன இருக்கும், ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு இருக்கும், ஜாகிரபியோட புவியியல் இருக்கும், அப்புறமா இ கவர்னன்ஸ்னு ஒரு டாபிக் இருக்கும், அதுக்கப்புறமா தமிழ்நாடோட அச்சீவ்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களோட சாதனைகளை பத்தி அதுல கொடுத்துருக்கோம். இது மாதிரி நிறைய கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் படிச்சு கடைசி எத்தனை மார்க் வரும்னு சொல்றாங்க ஒவ்வொரு வருஷமும். ஒவ்வொரு வருஷமும் யூனிட் நைன்ல இருந்து இந்த ஜாகிரபி எடுத்துருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஹெச்டிஐ எடுத்துக்கோங்க வெளியே. அது போக இருக்கிற மிச்சம் இருக்க முழு டாபிக்ல இருந்துமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு கேள்வி வரும் அதிகபட்சம். அந்த மூணு கேள்விக்காக இது எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி we have to give a smart plan. இது எல்லாத்தையும் படிக்க வேணாம், இதுல முக்கியமா இதுல இருந்து தான் கேள்வி கேட்பாங்க, இதுல இருந்து வந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம வந்து இதுல படிச்சுக்கலாம். இதே இதை போய் நம்ம வந்து பாலிட்டிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வர போற எக்ஸாம்ல பாஸ் ஆகவே முடியாது. மொதல் எந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எது தேவை அப்படின்றத ப்ரிஃபர் பண்ணணுன்றத நான் அடுத்து இந்த சிலபஸை நீங்க எப்படி வந்து கவர் பண்ணணுன்றத இன் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ மேக்ஸோட சிலபஸை நீங்க வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே. நம்ம மேக்ஸ்ல இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச சில கணக்குன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறவங்க, குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன், அப்புறமா டெட்டு, TNUSRB எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பயம் என்னன்னா மேக்ஸ் பத்தி தான். இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எப்படி எடுக்கிறது அப்படின்றது நினைச்சு நினைச்சு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. ஸோ அப்படிப்பட்டதுல ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச டாபிக், எல்லாருக்குமே அடிஷன் பண்ண தெரியும், அதாவது கூட கூட்ட தெரியும், பெருக்க தெரியும், இது எல்லாமே கண்டிப்பா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா மோஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரியான ஒரு டாபிக்கை நீங்க சூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பாருங்க, சதவீதம் சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, சுருக்குக கொடுத்துருக்காங்க. தயவு செய்து எடுத்தோன்னே அதை படிக்காதீங்க. ஏன்னா அதை படிச்சீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா சுருக்குகளே தான் இருப்பீங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் நம்மளால இந்த எக்ஸாம்ல இருக்க மற்ற டாபிக்கை படிக்கவே முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் சொல்றது என்னன்னா சதவீதம், பர்சன்டேஜ், பர்சன்டேஜ் இருக்கும், சதவீதம். ஸோ இந்த டாப்பிக்கை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே படிச்சிருங்க. எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜுக்கு அப்புறமா வரும் பாருங்க, ஹெச்சிஎஃப், மீசிமா அப்படின்னு சொல்லுவாங்க, எல்சிஎம்ன்றவாங்க. இந்த ரெண்டு டாபிக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டிருந்த பர்சன்டேஜுக்கு நீங்க என்னென்னலாம் வந்து இதை படிச்சோன்னு உடனே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து லாபம் நட்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் மற்றும் நட்டம், இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அடுத்து உடனே படிக்கணும். இது வந்து சிலபஸ்லயே இல்லையே அப்படின்னு கேட்டா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல இருந்து கேள்வி கேட்கறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நீங்க ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸ்ல இல்லைன்னாலும் படிக்கணும்ன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். அப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பற்றி எப்படி டிஸ்கஸ் பண்ணுறதுன்றதை விட, எங்கே போய் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணுன்றதை விட ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அதில் ஜஸ்ட் கொஸ்டினை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அதுதான் எல்லா கேண்டிடேட்ஸும் பண்ணுற பெரிய தப்பு. ஸோ ஆஸ் அச்சீவராக நீங்கள் வந்து யோசிக்கும் போது அவங்க எடுத்த கொஸ்டின் என்ன விதமாக இருக்குது அண்ட் அந்த கொஸ்டின் நம்மளோட ஸ்டடி பிளான்ல இருக்கா, அந்த ஸ்டடி பிளான்ல இருந்துச்சுன்னா அது எந்த மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி டேப்லேஷன்ல அது இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கரெக்டான பிளான் போட்டிருக்கீங்க. ஒருவேளை அந்த டாபிக் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு டாபிக்கா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி யூனிட் நைன்ல இ கவர்னன்ஸ் நம்ம வேணான்னு முடிவு பண்ண டாபிக்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து பெருசா வந்து யோசிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எல்லாராலையும் எல்லாத்தையும் படிக்க முடியாதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாலிட்டி படிக்கும்போது ஈஸியா இருக்கலாம். ஆனா இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இ கவர்னன்ஸ் படிச்சா ஈஸியா இருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்க எடுத்த ஒரு டாபிக்கை வேணான்னு விட்டுருப்பாரு, அவர் வந்து அவருக்கு இந்த டாபிக் வேணும்னு சொல்லி அவர் எடுத்திருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாம, அடுத்தவங்களோட உங்களை வந்து ஒப்பிட்டு பார்க்காம உங்களை நீங்களே நம்பி ப்ராசஸ்ல மூவ் பண்ணலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸை பத்தி நம்ம பேசணும். இப்போ அடுத்து இதை தொட்டோன்னே நீங்க என்ன பண்ணணும், தனி வட்டி கூட்டு வட்டி, எஸ்ஐ சிஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தனி வட்டி கூட்டு வட்டி. ஸோ இதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது ரெண்டுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணிருக்கணும், இது ரெண்டையும் முடிச்சிருக்கணும். இது ரெண்டையும் முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த பர்சன்டேஜ் இது மூலமாவே உங்களுக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டு கேள்வி வரலாம், சார் இதுல இருந்து ஒரு கேள்வி வரலாம். இதுலலாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் இங்க வந்து நாலு கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி ஃபார்முலா பேஸ்டா தான் இருக்கும். என்னது? ஃபார்முலா பேஸ்டா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சிஐஎஸ்ஐலாம் வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எடுத்தோன்னே இந்த தனி வட்டி எஸ்ஐ, அப்புறமா கூட்டு வட்டி, இது வந்து சிஐ, இது ரெண்டுலையும் இருக்கிற ஃபார்முலாவை நீங்க படிச்சிடணும். இந்த ஃபார்முலாலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. கேட்ட கேள்வியே தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அதிகபட்சம். கொடுக்கப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஃபார்முலா இருக்கும். அந்த இருபத்தி ரெண்டு ஃபார்முலாவும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அண்ட் அது போக இதில் நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறது எப்படின்னா, இப்போ நான் ஒரு நாலஞ்சு கொஸ்டின் பின்னாடி வச்சிருப்பேன் கண்டிப்பாக. அந்த நாலஞ்சு கொஸ்டினில் உங்களுக்கு எவ்வளோ தெரியுதுன்னு நம்ம ஒன்று செக் பண்ணணும். அண்ட் அது போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களால் அதை வந்து இன்டர்லிங்க் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து கொஸ்டின்ஸை வந்து ஒரு டாப்பர் எப்படி அணுகுறாங்க, ஒரு லூசர் வந்து எப்படி வந்து அதை வந்து அணுகுறாங்க, ஒரு ஃபெயிலான ஒரு பர்சனும் ஒரு பாஸ் ஆன பர்சனும் எப்படி அணுகுவாங்க அப்படின்றத நான் இன் டீட்டெயில்டாக பேச போகிறேன். சரி, ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன படிக்கலாம்? எடுத்தோடனே மீசிமா ஹெச்சிஎஃப் எல்சிஎம் போயிடுங்க. ஒன்று எல்சிஎம் முடிச்சிடுங்க. இது ரெண்டையும் ஒரு டாப்பிக்காக முடிச்சிடணும். இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஸோ இம்பார்ட்டண்டான டாபிக்லாம் அடுத்து உங்களுக்கு வருஷப்படி அரேஞ்ச் பண்ணி காட்டுவேன், நீங்கள் கவலைப்படவே வேணாம். இதை முடிச்சதுக்கப்புறமா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரொபோர்ஷன். ஓகே, இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக நீங்கள் டைம் அண்ட் ஒர்க் அப்படின்னு ஒரு இது இருக்கும், அந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு மென்சுரேஷன். இப்போ இந்த மென்சுரேஷன்ன்றது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், ஏரியா வால்யூம்னு சொல்லுவோம், ஏரியா வால்யூம்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னா, முதல் இதை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதில் இருக்க எல்லா ஃபார்முலாவையும் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் ஏதாச்சும் ஒரு அவைலபிள் பிடிஎஃப் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எல்லாத்தையும் மக்கப் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் மக்கப் பண்ணிட்டு நீங்கள் வந்து உள்ளே போங்க. எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். எக்ஸாமில் கண்டிப்பாக ஃபார்முலா பேஸ்டான ஒரு சம்மாக தான் இருக்கும். அது எப்படி கேட்க போகிறாங்கன்றதை அடுத்தடுத்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வருவேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேக்ஸில் இந்த வாட்டி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தினமும் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக சொல்கிறேன், வரப்போகிற குரூப் டூ டூ எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர எஸ்ஐ எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர டி டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பாஸ் ஆகுறதுக்கு நான் உங்களுக்கு வந்து வரப்போகிற இனிமேல் எல்லா நாட்களுக்கும் வந்து உங்களை நான் வந்து சப்போர்ட் பண்ண போகிறேன். சரி, மென்சுரேஷன் முடிச்சுட்டு இப்போ கடைசியாக தான் இந்த சுருக்குக டாப்பிக்கை நம்ம முடிக்கணும். இது முடிச்சதோட முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா இல்லை. இது எல்லாமே இந்த ஆப்டிடியூடுன்னு கொடுத்துருக்க இந்த மேக்ஸை மட்டும்தான் குறிக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க? லாஜிக்கல் ரீசனிங், டைஸு, பகடை அப்படின்னு பல டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் எல்லாத்தையும் நீங்கள் அடுத்து வந்து ஏதாச்சும் ஒரு யூடியூப் சேனல் இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து டைம் இருக்கும்போது நம்ம போடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டின் டிஸ்கஷன் வச்சுருக்கோம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் இங்கிலீஷு, அப்புறம் தமிழ், இது எல்லாத்தையுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். நான் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கவர் பண்ண உங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன். சரி, ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் முடிக்கணும். இப்போது இந்த சப்ஜெக்டை எப்படி நம்ம வந்துட்டு பிளான் பண்ணுறது, எப்படி வந்து வருஷப்படி இதில் எது எது இம்பார்ட்டன்ட்னு சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம எது ரிலேட்டடாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் அதிகமாக கேட்குற கேள்விகள் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது முதல் எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து படித்து முடிச்சிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் படிக்க வேண்டியது என்னன்னா மென்சுரேஷன். மென்சுரேஷன் எல்லாம் தெரியும், இது ரெண்டுமே நீங்கள் படிச்சிடணும். அண்ட் மூணாவது சுருக்குக, இது எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கணும். அடுத்ததாக தான் நான் சொன்ன சதவீதம். இது மூணுல இருந்து பத்து மார்க் வரைக்கும் வந்துடும், அதிகமாக பத்து மார்க் வந்து வந்துடும். இதுக்கடுத்து சதவீதம், அப்புறமா வந்துட்டு நான் சொன்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதுக்கப்புறமா தனி வட்டி கூட்டு வட்டி, இது எல்லாத்தையும் கலந்து ஒரு எட்டுல வந்துடும். அதுக்கப்புறமா டைம் அண்ட் ஒர்க்கு ஒரு ரெண்டு, இது ஒரு ஒன்றுன்னு வச்சுட்டாலும் இருபது மார்க் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் இந்த பகடை அப்படின்ற கடைசி நாலாவது நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலாவது நம்பர்ல இருந்து தான் அஞ்சு கேள்வி வரும். ஸோ மொத்தமாக நீங்கள் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கிறதுக்கு மொத்தமாகவே நீங்கள் படிக்க வேண்டியது இவ்வளோதான். இது வந்து எந்த ஒரு வேற டாப்பிக்குமே கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க யூனிட் எட்டுன்றாங்க, அதில் நிறைய கேள்வி வருதுன்றாங்க. எத்தனை கேள்வி வருது?
மொத்தமாக ஒரு பதினஞ்சு வருமா? ஒரு குரூப் ஃபோருக்கு ஒரு பதினஞ்சு வரும், குரூப் டூக்கு ஒரு பதினஞ்சு வரும், ஆனால் இதுக்கு வந்து ஒரு நாற்பது வரும் குரூப் ஒன்னுக்கு. ஓகே, ஆனால் இத்தனோண்டு நீங்கள் படித்து இருபத்தஞ்சு மார்க் அதில் வாங்க முடியுமா? அதில் திருக்குறள் எல்லாத்தையும் படிக்கணும், அதுக்கப்புறம் பெரியார் என்ன பண்ணாருன்னு படிக்கணும், அறிஞர் அண்ணா என்ன பண்ணாருன்னு படிக்கணும், அது போக வந்து சுதந்திரத்தில் வந்து பெண்கள் என்ன போராடினாங்கன்னு தெரியணும், அது போக தமிழ்நாடு வழியில் என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சுன்னு தெரியணும், சோழர்கள் பற்றி தெரியணும், பாண்டியர்கள் பற்றி தெரியணும், சேரர்கள் பற்றி தெரியணும், அது போக வந்துட்டு இலக்கியங்கள் எல்லாத்தையும் படிக்கணும், ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் எல்லாத்தையும் படிக்கணும். இப்படி இருக்கும்போது இத்தனோடு படித்து இருபத்தஞ்சு மார்க் எல்லாராலையும் எடுக்க முடியும்னா எதுக்காக இதை விட்டுக்கிட்டு இதுல ஒரு மார்க் கூட குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க உறுதிமொழி எடுத்துட்டு இதை நான் சொன்ன ஆர்டர்ல படிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா. ஸோ இதை வந்து ஒரு டாப்பர் எப்படி அணுகுறாங்கன்னு பார்ப்போம். இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ ஒரு டாப்பர் இருக்காங்க, ஒரு லூசர் இருக்காங்க, ஒரு ஃபெயிலியர் ஆன பர்சன் இருக்காங்க, ஒரு அச்சீவர் இருக்காங்க. பாருங்க, வால்யூம் ஆஃப் the cube அப்படின்னா என்னது? கனசதுரத்தின் கன அளவு காண்க அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இது எடுத்தோன்னே எல்லாருக்கும் தெரியும், ஆன்சர் வந்து ஏ கியூப்ல போட்டா வந்துடும். இதாவது அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சுன்னு போட்டா இதுக்கான ஆன்சரு. இது எல்லாருக்குமே தெரியும். ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னா ஒரே ஸ்டெப்ல ஆன்சர். இது ஒரு ரகம். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டினோட ஒரு ரகம். இப்போ அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் இதுல வந்து பெருசா போட்டிருக்காங்க. களிமண் கொண்டு செய்யப்பட்ட இருபத்தி நாலு நாலு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரம் உள்ள ஒரு உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் என்னன்னு பெரிய சென்டென்ஸ். ஆனா இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல நமக்கு வந்துட்டு ஒரு ஃபார்முலா தெரிஞ்சா போதும். இந்த இடத்துல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கணும், என்ன பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம படிக்க தெரியணும். அண்ட் இதுலயும் பாத்தீங்கன்னா ஃபார்முலா தான். ஒன்று எதுக்கு வரும்? கோன். அதுக்கு வந்து one by three pi r square h, இதுக்கு ஈக்குவல் டு இது pi r square r cube h r square h அப்படின்னு வந்து நம்ம போட்டுட்டு ஆன்சரை வந்து சால்வ் பண்ணோம்னா முடிஞ்சிருச்சு சம்மு. என்னது one by three pi r square h, சிலிண்டருக்கு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படின்னு போட்டு வேலையை முடிச்சோம் அப்படின்னா இதுக்கான ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுக்கான ஆன்சருக்கு ரெண்டு ஃபார்முலா தேவை, அண்ட் அது போக அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. அப்ப இந்த சம்லாம் ஒரு கண்டிப்பா ஒரு அச்சீவரான ஒரு பர்சனுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து இதெல்லாம் கேட்பாங்கன்னு தெரியும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கேள்வி தெரியும்னு பாருங்க. அப்படி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நீங்க நல்லா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான கேள்வி, இது எதுக்கு வச்சிருக்கேன்னு பாருங்க. பைசைக்கிள் மார்க்கெட் ருபீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதை வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டாரு. அதுக்கு எத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம சொன்னோம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுலேயும் சில ரகங்கள் இருக்கு. இப்போ தனி வட்டி கூட்டு வட்டின்னு எடுத்தோம்னா அதுல வந்து ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க, மாச மாசம் தவணை எவ்வளோ கட்டணும் அப்படின்ற கான்செப்ட் வர மாதிரி இதுல பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டுன்னு ஒன்று வரும், டாக்ஸ்ன்னு ஒன்று வரும். ஸோ அதெல்லாம் டிஸ்கஸ். அப்போ டிஸ்கவுண்ட்ன்றதை நீங்க படிச்சிருக்கணும், நீங்க அதை விட்டுருக்க கூடாது. ஒருவேளை விட்டுருந்தீங்க அப்படின்னா இனிமேல் படிச்சுக்கோங்க. அடுத்து இங்க தான் சொன்னேன் இந்த டாக்ஸ்ன்னு ஒரு சம் வரும்னு. இங்க வந்து சேல்ஸ் டாக்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை வரியோடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ இது ரெண்டும் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கொஸ்டின் மாதிரி நம்ம படிக்கிறது தப்பு இல்லை, நீங்கள் ஒரு சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ட்ரெண்ட் மாறிடுச்சு. அதாவது ஜிஎஸ்டி வந்துடுச்சு. இப்போ ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து ஜிஎஸ்டின்ற ஒரு கொஸ்டினை கொடுக்குறாங்க. அதில் எத்தனை பர்சன்ட்ன்றதையும் கொடுத்துருவாங்க, பதினெட்டு அஞ்சு அப்படின்றத கொடுத்துருவாங்க. அதில் வந்து எஸ்ஜிஎஸ்டி என்ன, சிஜிஎஸ்டி என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியணும் இது ரெண்டும் வந்து ஒரே சமமாக இருக்கும், ரெண்டா பிரித்து எழுதுன ஆன்சர்னு. இப்போ பதினெட்டுன்னு கொடுத்தா ஒம்பது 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 பர்சன்ட் சி எஸ்சிஎஸ்டி, ஒம்பது பர்சன்ட் வந்து சிஜிஎஸ்டி, அஞ்சு கொடுத்தா ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சு இப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே இந்த சம்மை வந்து உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணுவோம். நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பைலேஷன் வீடியோஸில் இதெல்லாம் கண்டிப்பாக சால்வ் பண்ணுவோம். இப்போ நம்ம கான்செப்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து கடைசியாக உங்களுக்கு கொடுக்குற கொஸ்டின் இதெல்லாம் யா இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு அப்படின்னா இந்த கொஸ்டினை நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இப்போ பார்க்குறீங்க பாருங்க. அதாவது பதினாறு நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை பன்னெண்டு நோட்டுக்கு புத்தகத்தின் விற்பனை விலைக்கு சமம், இதன் லாப சதவீதம் காண்க. The cost price of sixteen notebooks is equal to the selling price of twelve notebooks. Find the price, uh, find the gain percentage அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல கெயின்ன்றதை கொடுத்துட்டாங்க. ஒருவேளை கெயினா லாஸ் பர்சன்ட்னு கேட்டாலுமே உங்களுக்கு செய்ய தெரியணும். இதுக்கு ரொம்ப ரொம்ப simple. Cost price of sixteen notebooks sixteen C P is equal to twelve எஸ்பின்னு போட்டு நீங்கள் இதை வந்து ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, உடனே வந்துடும். ஆனால் இந்த இது உங்களுக்கு பண்ண தெரியணும். இது எப்போ பண்ண தெரியும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்வ் பண்ண தெரியணும். இது எப்போ உங்களுக்கு சால்வ் பண்ண தெரியும்னா நீங்கள் புக்கை ஃபுல்லாக படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அப்போனா தான் இந்த இருபத்தஞ்சு மார்க். இந்த இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் கொடுக்க போகிறது எவ்வளோ? நூற்றி இருபது நிமிடம் தான் நீங்கள் வந்து கொடுக்க போறீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த சிலபஸை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து இதை ஸ்ட்ரக்சர் பண்ணி நான் சொன்ன விதம் இல்லைனாலும் உங்களுக்கு எதெல்லாம் வரும், எதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதை ஃபஸ்ட்டு படிங்க, எதெல்லாம் கஷ்டமோ அதை செகண்ட் படிங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆத்தர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை என்ன சொல்கிறாங்கன்னா ஈட் the ugliest frock அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஏர்லி மார்னிங் அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு விஷயத்தை காலையிலே முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ரிலாக்ஸாக ஜாலியாக ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வேற எந்த வேலை பார்த்தாலும் திருப்பி வந்து ஈஸியான சப்ஜெக்ட் தானே நம்ம படிச்சிடலாம், வேலைக்கு போயிட்டு வந்து படிச்சுக்கலாம், ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். ஆனால் இது காலையில் நல்ல சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா நல்லா டயர்டாகி வருவீங்க. வந்தோடனே இந்த கஷ்டமான சப்ஜெக்ட் எதுக்கு படிச்சுக்கிட்டு பெசாட்டுக்கு விட்டுறலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு படிக்கிறத நிறுத்திடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு டைப்பில் நீங்கள் எந்த டைப்புன்னு பார்த்து நீங்கள் வந்து சால்வ் பண்ண பாருங்கள். வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கணும், TNPSC TNUSRB கண்டிப்பாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இது மூலமாக மேக்ஸை வந்து நம்ம அடுத்து எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். அது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நீங்கள் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் பேசிட்டு you can join இந்த test series and achieve in your upcoming exams. So thank you, see in another video. And also like பண்ணுங்கள் வீடியோக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ that new students எல்லாருக்கும் it will be very useful. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பாஸ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பாஸ் ஆனதும் இல்லை, அவங்களும் பாஸ் ஆனதும். அட்லீஸ்ட் நம்மளும் பாஸ் ஆகணும், அதே நேரத்தில் மற்றவங்களும் பாஸ் ஆகணுன்றதை நம்ம நினைப்போம். Thank you, see in another video.